தமிழ் திரைப்பட உலகில் குழந்தை நட்சத்திரமாக அறிமுகமாகி பின்பு ரோஜா மலரே ராஜகுமாரி என்னும் காலத்தால் அழியாத பாடலின் கதாநாயகியாக, பின்னர் கவர்ந்திழுக்கும் நகைச்சுவை நாயகியாகி, அதன் பின் எண்ணற்ற குணச்சித்திர பாத்திரங்களை ஏற்று கலைச்சேவையில் தன் பவழ விழா சாதனையை நெருங்கிக் கொண்டிருப்பவர்தான் கலைமாமணி குமாரி சச்சு அவர்கள். முன்னாள் முதல்வர் ஜெயலலிதாவின் நெருங்கிய தோழியான இவர் தமிழ்நாடு இயல் இசை நாடக மன்றத்தின் பொதுச் செயலாளராக திறம்பட பணியாற்றி அதன் மூலம் எத்தனையோ நல்ல பல கலைஞர்கள் அங்கீகாரம் பெறவும் அவர்களின் வாழ்வாதாரம் சிறக்கவும் தன்னுடைய பணியை செவ்வனே செய்திருக்கிறார். அந்த வகையில் நல்ல பல கலைஞர்களின் மனங்களில் ஒரு சேவை நாயகியாகவும் குறிப்பிடத்தக்க இடத்தை பெற்றிருக்கிறார். மக்கள் திலகத்தின் எங்க வாத்தியார் நூலுக்காக அவரை சந்தித்த பொழுது மிகவும் மகிழ்ச்சி அடைந்தார். எம்ஜிஆர் அண்ணனை பற்றி எவ்வளவோ சொல்லலாம், நாள் முழுக்க சொல்லலாம் என அகமகிழ்வோடு நம்முடன் உரையாடலை தொடங்கினார். நான் குழந்தை நட்சத்திரமாக ராணி, ஔவையார் போன்ற படங்களில் நடிக்கும் போதே என் எஸ் கிருஷ்ணன், எம்ஜிஆர் போன்றவர்களின் படங்களில் நடிக்க வேண்டும் என்ற ஆசை இருந்தது. அது ராஜா தேசிங்கு, கலையரசி போன்ற படங்களில் நடிக்கும் போது நிறைவேறியது. கலையரசி படத்தில் நான் எம்ஜிஆருக்கு தங்கையாக நடித்திருப்பேன். அதன் பிறகு குமரிக்கோட்டம், மாட்டுக்கார வேலன், உரிமை குரல், நல்ல நேரம் போன்ற படங்களில் நடிக்கும் வாய்ப்பு கிடைத்தது. அண்ணன் எம்ஜிஆர் அவர்கள் படத்தில் நடிக்கிறோம் என்றாலே அது ஒரு பெரும் கௌரவமான விஷயம். மதுரை வீரன் படம் வெளிவந்த போது நான் குழந்தை நட்சத்திரம். அந்த படம் பிரம்மாண்ட வெற்றியை பெற்றது. மதுரை தமுக்கம் மைதானத்தில் படத்தின் வெற்றி விழா நடந்தது. அப்போது மக்கள் திலகத்தை பார்க்க மக்கள் குவிந்தனர். அவரை சூழ்ந்து கொண்ட ரசிகர்கள் அவரை தொட்டு தடவி தள்ளி ஒரே கொண்டாட்டமாக இருந்தனர். அவ்வளவு கூட்டத்தின் நடுவிலும் ரசிகர்களின் அன்பு பெருக்கை கண்டு ஒதுங்காமல் தனக்கு அதனால் விளைந்த உடல் சங்கடத்தை சிறிதும் பொருட்படுத்தாமல் மக்கள் வெள்ளத்தில் அவர் மிதந்து வந்ததை என்னால் என்றுமே மறக்க இயலாது. அவரை நினைக்கும் போது அந்த காட்சி என் மனதில் எப்போதுமே ஓடிக்கொண்டுதான் இருக்கும். ஒரு நாள் என்னுடைய வீட்டுக்கு நரிக்குறவர்கள் நிறைய பேர் வந்து வாசலில் கூட்டம் போட்டுக்கொண்டு என்னை பார்க்க வேண்டும் என்று காத்திருந்தார்கள். என்ன விஷயம் என்ற போது, எங்கள் தலைவர் எம்ஜிஆரை காப்பாற்றினீர்கள், அதற்காக நன்றி சொல்ல வந்தோம் என்றார்கள். மாட்டுக்கார வேலன் படத்தில் சிஐடியாக நான் நடித்திருப்பேன். அதில் கிளைமேக்ஸ் காட்சியில் எம்ஜிஆரை காப்பாற்றுவேன். அதை பார்த்துவிட்டுத்தான் இவர்கள் நன்றி சொல்ல வேண்டும் என்று காத்திருந்தார்கள். அந்த அளவுக்கு மக்கள் மனதில் மிகப்பெரிய அன்பை பெற்றிருந்த ஒரு நடிகர் என்றால் அது அண்ணன் எம்ஜிஆர் அவர்கள்தான்.
மக்கள் எவ்வளவு அன்பு வைத்திருந்தால் இப்படி என்னை பார்த்து அவரை காப்பாற்றியதற்காக நன்றி சொல்ல வந்திருப்பார்கள் என கொஞ்சம் நினைத்து பாருங்கள் என்கிற குமாரி சச்சு அவர்கள் கண்களில் அவ்வளவு அன்பு மிளிர்கிறது. சத்தியமான வார்த்தைகள்தான். எல்லா நடிகர்களுக்கும் இப்படி பேரன்பு மிக்க ரசிகர்கள் கிடைப்பார்களா? பாமரர் முதல் படித்தவர் வரை தங்களில் ஒருவராக அன்பு பாராட்டிய நடிகர் மக்கள் திலகம் ஒருவர்தான். அதற்கு முன்பும் சரி, அதற்கு பின்பும் சரி, வேறு எந்த நடிகருக்கும் அப்படிப்பட்ட பேர் அன்புமிக்க ரசிகர்கள் கிடைத்ததில்லை அல்லவா? நான் நாடகங்களில் நடிக்கும் போதே திரைப்படத்திலும் நடித்து கொண்டிருந்தேன். அப்படி நல்ல நேரம் படம் நடைபெற்ற போது எனக்கு ஒரு சிக்கல். அன்றைக்கு மாலையில் நான் நடிக்கும் ஒரு நாடகம் இருந்தது. ஆனால் எம்ஜிஆர் அண்ணனுடன் நான் நடிக்க வேண்டிய காட்சி இருக்கிறது. நான் கிளம்பிவிட்டால் எங்கும் சிக்கலாகிவிடுமே என்று பயந்து கொண்டிருந்தேன். இருந்தாலும் என்னை சீக்கிரமாக அனுப்பச் சொல்லி தயக்கத்துடன் டைரக்டர் திருமுகம் அவர்களிடம் கேட்டேன். அவரோ, எம்ஜிஆரை வெயிட் பண்ண வைக்க முடியாது, அவர் ஒர்க்கை முடிச்சுட்டு தான் உங்க ஒர்க் பண்ண முடியும் என்று கண்டிப்பாக சொல்லிவிட்டார். என்னுடைய மனக்கவலையை எப்படித்தான் தூரத்திலிருந்து அண்ணன் எம்ஜிஆர் கவனித்தார் என தெரியவில்லை. என்னம்மா, என்ன விஷயம் என்று என்னை அழைத்து கேட்டார். நான் தயங்கி தயங்கி நாடகம் நடிக்கவிருக்கும் விஷயத்தை சொன்னேன். இவ்வளவுதானே, நீ ஒன்றும் கவலைப்படாதே, நானும் நாடகத்தில் இருந்து வந்தவன்தானே, எனக்கு அந்த கஷ்டம் நல்லா தெரியும் என்றவர் இயக்குனரிடம் முதலில் சச்சுவுடைய காட்சியெல்லாம் எடுத்து முடிச்சு உடனடியா அனுப்புங்க, நான் பிறகு நடிக்கிறேன் என்று பெருந்தன்மையோடு சொல்லிவிட்டு எனக்காக காட்சிகளை எடுக்கும் வரை காத்திருந்தார். எத்தனையோ தயாரிப்பாளர்களும் இயக்குநர்களும் அவருடைய கால்ஷீட் கிடைக்காமல் காத்திருக்கையில் தனது கால்ஷீட்டை எனக்காக விட்டு கொடுத்து என்னை நடிக்க வைத்து அனுப்பிய அந்த அன்பை மறக்க முடியுமா? மற்றவர்களின் கஷ்டத்தை தன்னுடைய கஷ்டமாக நினைப்பவர் அவர். அதனால்தான் அவரால் எல்லோருக்கும் நன்மை செய்ய முடிந்தது. ஓடியோடி சம்பாதித்ததை எல்லாம் வாரி வாரி கொடுப்பதற்கு ஒரு பெரிய மனம் வேண்டும். அந்த பொன்மனம் அவருக்கு இருந்தது. ஏனென்றால் அவர் வாழ்க்கையில் பட்ட கஷ்டங்கள் தான் அதற்கு காரணம். எப்போதுமே புன்னகை மாறாமல் இருக்கக்கூடிய அவருடைய முகம் ஒரு தனி வசீகரம். நான் அவரிடத்தில் பார்த்து வியந்த ஒரு விஷயம் என்னவென்றால், ரசிகர்களை அவர் மதிக்கும் அந்த மிகப்பெரிய பண்பு. வெளிப்புற படப்பிடிப்புகளில் ரசிகர்கள் அவரை காண்பதற்காக முண்டி அடித்து கொண்டு வருவார்கள். ஆனால் ஷூட்டிங் பல நேரம் தடைபடும். ஆனால் அவர் ஒரு வார்த்தை சொல்லிவிட்டால் ஒட்டுமொத்த கூட்டமும் அப்படியே கட்டுக்குள் அடங்கி நின்றுவிடும். இப்போது எங்கள் தொழிலை செய்ய விடுங்கள், அதன் பிறகு நிச்சயம் உங்களை எல்லாம் நான் பார்க்கிறேன் என்பார். அதே சமயம் ஒரு சின்ன பிரேக் கிடைத்தாலும் அவர்களை எல்லாம் பார்த்து அவர்களோடு புகைப்படம் எடுத்துக்கொண்டு கையெழுத்து போட்டு கொடுத்து அவர்களுடன் அளவாளவும் அவருடைய அந்த அன்பும் பழகும் பண்பும் நிச்சயமாக என்னை பிரமிக்க செய்தது.
நான் புகழில் இருக்கும்போது அந்த புகழுக்கு காரணமான மக்களை இழந்துவிடக்கூடாது என்ற விஷயத்தை அவரிடம் நான் கற்றுக்கொண்டேன். அதனால்தான் என்னை பார்க்க வருபவர்களுடன் பேசுவதையும் போட்டோ எடுத்துக்கொள்வதையும் நான் அவர்களின் அன்புக்கு கட்டுப்பட்டு செய்வேன். மற்றவர்களை மதிக்கும் பண்பை வளர்த்து கொள்ள வேண்டும் என்பது அவரிடம் நான் படித்த பாடம். அதே போல மற்றவர்களுக்கு உதவி செய்யக்கூடிய பண்பில் அவரை நெருங்குவதற்கு கூட யாருமில்லை. பிறருடைய கஷ்டங்களை பார்த்த மாத்திரத்திலேயே அவர் தெரிந்து கொள்வார். முகம் கொஞ்சம் ஆட்டமாக இருந்தாலே உடனே வந்து என்ன விஷயம் என்று கேட்பார். அந்த அளவுக்கு மற்றவர்களின் முகத்தை வைத்து அகத்தை படிக்கக்கூடிய அசாத்திய திறமை அவருக்கு இருந்ததை நான் பலமுறை நேரில் பார்த்திருக்கிறேன் என்று கூறுகிறார் சச்சு அவர்கள். அவர் எப்போதுமே பெண்களுக்கு அதிக முக்கியத்துவம் கொடுப்பார். இப்போது மாதிரி கேரவம் வசதியெல்லாம் அந்த காலத்தில் கிடையாது. அதனால் வெளிப்புற படப்பிடிப்பில் நாங்கள் தெருவில் நிற்கக்கூடிய நிலை வந்துவிடக் கூடாது என்று அங்கு உள்ள ஏதாவது ஒரு வீடு அல்லது நாங்கள் தங்குவதற்கு சரியான ஏற்பாடு செய்து கொடுப்பார். அவரும் பிற நடிகர்கள் எங்கே இருக்கிறார்களோ அங்கேதான் இருப்பார். தான் ஒரு சூப்பர் ஸ்டார் என்ற நினைப்போடு தனக்கு தனி வசதி வேண்டும் என்றெல்லாம் அவர் வெளிப்புற படப்பிடிப்பில் எதிர்பார்ப்பது கிடையாது. அது மரத்தடி நிழலோ அல்லது சாலையோரமோ மற்ற கலைஞர்களுடன் சேர்ந்துதான் அவரும் அமர்ந்திருப்பார். அப்படிப்பட்ட ஒரு எளிமையான குணத்தை அவரிடம் நான் பார்த்து வியந்திருக்கிறேன். சாப்பாட்டு விஷயத்தில் சொல்லவே வேண்டாம். அவருடைய அன்பு பிடியிலிருந்து யாரும் தப்ப முடியாது. அவர் விறுவிறுவென்று சாப்பிட்டு விட்டு எழுந்து வந்து எங்கள் எல்லோருக்கும் பார்த்து பார்த்து பரிமாறச் சொல்வார். தாயன்போடு அவர் உணவு கொடுத்து நாங்களெல்லாம் சாப்பிட்டவர்கள். எப்படி அவரை மறக்க முடியும்? நான் தமிழ்நாடு இயல் இசை நாடகமன்ற செயலாளராக திறம்படம் பணியாற்றி உதவி செய்ய முடிந்ததெல்லாம் கூட அண்ணன் எம்ஜிஆரிடம் கற்றுக்கொண்ட விஷயம்தான். அதாவது ஒரு குருகுலத்தில் எப்படி மாணவர்கள் கற்றுக்கொள்கிறார்களோ அப்படித்தான் அவருடைய படப்பிடிப்புகளில் நாங்கள் நிறைய கற்றுக்கொண்டோம். அவர் அளவுக்கு செய்ய முடியாமல் போனாலும் என்னால் இயன்ற அளவுக்கு எனக்கு கொடுத்த பொறுப்பிலும் சரி, என் தனிப்பட்ட வாழ்க்கையிலும் சரி, சக மனிதர்களுக்கு உதவி செய்யும் போதெல்லாம் நான் அவரைத்தான் நினைத்துக் கொள்கிறேன். அந்த அளவுக்கு எங்களுடைய மனதில் மற்றவர்களுக்கு உதவி செய்ய வேண்டும் என்ற ஒரு சிறந்த சிந்தனையை விதைத்தது அவர்தான் அண்ணன் எம்ஜிஆர் அவர்கள். அவரை பற்றி நாளெல்லாம் சொல்லிக் கொண்டிருக்கலாம். அவ்வளவு செய்திகள் இருக்கின்றன. அவர் மறைந்து விட்டதாகவே நாங்கள் நினைக்கவில்லை. உங்களைப் போல் எத்தனையோ ரசிகர்கள் உள்ளங்களில் வாழ்கிறார். ஒவ்வொரு நாளும் அவரை நாங்கள் நினைக்கிறோம். மக்கள் அவரை மிகவும் ரசித்து அன்பு செலுத்தினர். அவரும் மக்களின் அன்பை மிகவும் மதித்தார். அப்படி ஒரு நடிகர் அதற்கு முன்பும் இல்லை, அவருக்கு பின்பும் இல்லை. அதனால்தான் என்றென்றும் அவர் வானத்து சந்திரனாக ஒளி வீசிக் கொண்டிருக்கிறார்.
அவருடைய ரசிகர்களுக்கு நான் சொல்ல வேண்டியது அவருடைய கொள்கைகளை கடைபிடியுங்கள் என்பதைத்தான் இந்த பேட்டியின் மூலமாக நான் சொல்ல விரும்புகிறேன். அதுதான் அந்த மகத்தான மனிதருக்கு நான் செய்கின்ற நன்றிக்கடனாக இருக்கும் என்று நான் நினைக்கிறேன் என்று நடிகை சச்சு அவர்கள் எம்ஜிஆர் அவர்களின் நினைவுகளை பற்றி பெருமைப்பட பேசினார். ஓகே நண்பர்களே, இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், முக்கியமாக சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அடுத்த வீடியோவையும் மறக்காமல் பாருங்கள். இதை விட இன்னும் சுவாரஸ்யமான தகவல் உங்களுக்காக காத்துக்கிட்டு இருக்கு. அது என்னென்னு பார்க்குறீங்களா? மக்கள் திலகம் எம்ஜிஆர் அவர்களுக்கு ஒரு திரைப்படம் எடுக்க வேண்டும் என்று ஆசை இருந்ததாம். ஆனால் இறுதி வரையிலும் அந்த கதை எடுக்க முடியாமல் போனதாம். அது என்ன கதை என்பதை பற்றி தான் அடுத்த வீடியோவில் பார்க்க போகிறோம். மறக்காமல் பாருங்கள். நன்றி நண்பர்களே.